ஐயையா ஐயையா யா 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 சன்னியாசி நானையா. பொய்யையா பொய்யையா பொய் சொன்னால் நேக்கு பிடிக்காது. பொய்யையா பொய்யையா பொய் சொன்னால் நேக்கு பிடிக்காது. ஐயையா ஐயையா யா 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 சன்னியாசி நானையா. டின் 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 டின். உண்மைக்கு ஒரு சாட்சி, பொய் சொல்ல பல சாட்சி. உண்மைக்கு ஒரு சாட்சி, பொய் சொல்ல பல சாட்சி. ஏ உண்மையும் பொய்யுமே கலந்து பேசிடும் மானிடர் சிலர் குணமே. ஏ உண்மையும் பொய்யுமே கலந்து பேசிடும் மானிடர் சிலர் குணமே. பொன் பொருளுக்கும் பதவிக்கும் பேராசை கூடாது. பொன் பொருளுக்கும் பதவிக்கும் பேராசை கூடாது. மண் இறுதியே நமக்கென்று எழுதிய வரலாறு. மண் இறுதியே நமக்கென்று எழுதிய வரலாறு. காலங்கள் போனாலும் மீண்டும் வருவதில்லை. காலங்கள் போனாலும் மீண்டும் வருவதில்லை. இளம் வயதுகள் போனாலும் திரும்பவும் வருவதில்லை. வாலிபம் வெள்ளி தட்டு இஷ்டம் போல் வெளுத்து கட்டு. வாலிபம் வெள்ளி தட்டு இஷ்டம் போல் வெளுத்து கட்டு. வாலிபம் போன பின்னால் உனக்கு வருத்தம் எதற்காக? ஐயையா ஐயையா யா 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 சன்னியாசி நானையா. பொய்யையா பொய்யையா பொய் சொன்னால் நேக்கு பிடிக்காது. பொய்யையா பொய்யையா பொய் சொன்னால் நேக்கு பிடிக்காது. ஐயையா ஐயையா சன்னியாசி நானையா.